வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோவில் எக்கச்சக்கமான புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள் இதில் பார்க்க போகிறோம். அதிக சம்பளத்தில் தீபாவளிக்கு அப்புறம் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வேலை வாய்ப்புகளை டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா தீபாவளி முடிஞ்சு மூணாவது வாரத்தில் எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் வந்திருக்குது. என்னென்ன கேட்டகரியில் இப்போ வந்திருக்குது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஃப்ரெஷர்ல பதினாலு வேலை வாய்ப்பு வந்திருக்கு. அடுத்து ஆபீஸ் அசிஸ்டன்ட் மேல் பன்னெண்டு வேலை வாய்ப்பு வந்திருக்கு. டேட்டா என்ட்ரியில பதினொன்னு, ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் எட்டு, சேல்ஸ்மேன் ஆறு, மார்க்கெட்டிங் அஞ்சு, அசசரிஸ் மூணு வேலை வாய்ப்பு வந்திருக்கு. டேட்டா என்ட்ரி மூணு வேலை வாய்ப்பு, இ காமர்ஸ்ல மூணு வேலை வாய்ப்பு, ரிசப்ஷனிஸ்ட் ரெண்டு வேலை வாய்ப்பு, டெலிகாலர் ரெண்டு வேலை வாய்ப்பு, ஃப்ரெஷர் ஃபீமேல் ஒரு வேலை வாய்ப்பு, டெலிகாலர் மேல் ஒரு வேலை வாய்ப்பு. இந்த மாதிரி கரண்ட்ல இப்ப நான் சொன்ன வேலை வாய்ப்புல இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்க்க போறோம். வாங்க ஒவ்வொரு வேலை வாய்ப்பா நம்ம பார்க்கலாம். முதல் வேலை வாய்ப்பு ஸ்ரீராம் பிரிண்டர்ஸ். இந்த நிறுவனத்துல ஆபீஸ் அசிஸ்டன்ட் மேல் கேட்கறாங்க. புது பஸ் ஸ்டாண்ட் பகுதி பதினெட்டாயிரத்துல இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. பிஎன் ரோடு புது பஸ் ஸ்டாண்ட் பகுதியில ஸ்ரீராம் பிரிண்டர்ஸ் ஆபீஸ் அசிஸ்டன்ட் மேலா இருக்கிறவங்க வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்து பாருங்க, செஃபெக்ஸ் ஃபேஷன் டையிங், டையிங்ல ஹெல்பர் வேலை வாய்ப்பு, டையிங் மிஷின் ஆபரேட்டர் மாதிரி வேலை வாய்ப்பு. அங்கேரிபாளைய ரோட்ல தங்குற இடத்தோட இந்த வேலை வாய்ப்பு பன்னெண்டாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. இந்த நிறுவனத்துல பத்து பேருக்கு மேல தேவைப்படுது. அடுத்து விஷன் பையிங் ஆபீஸ். இந்த நிறுவனத்துல சமையல் வேலை கேட்கறாங்க. கணபதிபாளையம் தங்குற இடத்தோட பதினெட்டாயிரத்துல இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். எக்கச்சக்கமானவர் சமையல் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு தங்குற இடத்தோட கணபதிபாளையத்துல விஷன் பையிங் ஆபீஸ் வீட்டுல வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாருங்க, விசாகா அப்பேரல் சீனியர் மெர்ச்சன்டைசர் முதலிபாளைய சிட்கோ முப்பத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. காங்கி ரோடு பிஎன் ரோடு முதலிபாளைய சிட்கோல முப்பத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம். விசாகா அப்பேரல் சீனியர் மெர்ச்சன்டைசர். அதே நிறுவனத்துல ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு, இருபத்தி ஆறாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. ஜூனியர் மெர்ச்சன்டைசர் வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாருங்க, ஒன் பிளானட்னு சொல்லி இங்க அட்மின் மேனேஜர் கேக்குறாங்க. குமரன் ரோடு இருபத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம். வெளியூர்ல இருக்கிறவங்களும் தங்குற இடத்தோட அட்மின் மேனேஜர் வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து ரிசப்ஷனிஸ்ட் வேலை வாய்ப்பு இருக்கு, பத்தொன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம். குமரன் ரோடு ரிசப்ஷனிஸ்ட் வேலை வாய்ப்பு ஒன் பிளானட்ல. அடுத்து மனோ சித்ரா ஹோம்ல செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு இருக்கு, பதினாறாயிரத்துல இருந்து இருபதாயிரம் சம்பளம், பதினஞ்சு வேலம்பாளையத்துல. அடுத்து வேலன் டையிங் எலக்ட்ரீஷியன் கேக்குறாங்க, வஞ்சி வளையம் முப்பத்தி நாலாயிரம் சம்பளம்.
அடுத்து வேலண்டைங்களே லேப் டெக்னீஷியன் இருபத்தி எட்டாயிரம் சம்பளம், லேப் டெக்னீஷியன் வேலை வாய்ப்பு இருக்கு தங்குற இடத்தோட. அடுத்து எஸ்ஜேஎல்டி டெக்ஸ்டைல்ஸ் சேல்ஸ்மேன் வேலை வாய்ப்பு கருவம்பாளையத்துல இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம். இது தீபாவளிக்கு அப்புறம் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்பு தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அடுத்து இ காமர்ஸ் எக்ஸிக்யூட்டிவ், நிறைய பேர் இ காமர்ஸ்ல இருப்பீங்க. கருவம்பாளையத்துல இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளத்துல e commerce executive S J L T textiles. அடுத்து நிறைய டெக்ஸ்டைல் டிசைனர் வந்து ஆப்செட்ல வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. லட்சுமி ஆப்செட் பிரிண்டர்ஸ்ல டெக்ஸ்டைல் டிசைனருக்கு அவனாசி பதினெட்டாயிரத்துல இருந்து இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்து பாருங்க, front line new generation international school security கேக்குறாங்க, பத்தாயிரத்துல இருந்து பதினாலாயிரம் சம்பளம், தங்குற இடத்தோட உஷா தேட்டரு. அடுத்து பாருங்க, அவனாசி பாளையத்துல தாராபுரம் ரோடு அவனாசி பாளையத்துல ஃப்ரெஷர் ஃபீமேலுக்கு இருக்கு, டெலிகாலர் இருக்கு, பதினாறாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் இருக்கு. அவனாசி பாளையம் டெலிகாலர் டேட்டா என்ட்ரி ஃபீமேலுக்கான வேலை வாய்ப்பு. ஜிவிஎஸ் ஹெட் ஆபீஸ்ல வேலை வாய்ப்பு இருக்கு. பத்து பேர் வேலை செய்யறாங்க அங்க. அங்க office work, data entry, telecalling வேலை வாய்ப்பு எல்லாம் இருக்கு. அடுத்து மதுமிதா ஹோம் ஹவுஸ் கீப்பிங் கேக்குறாங்க, இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் மதுமிதா ஹோம்ல வீட்டு வேலை. அடுத்து S A graphics driver batch Pichampalayam இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். அடுத்து பாருங்க, அதே நிறுவனத்துல டெக்ஸ்டைல் டிசைனர் இருக்கு, இருபத்தி நாலாயிரம் சம்பளம் பிச்சம்பாளையத்துல. அடுத்து நிறைய கோயம்புத்தூர்ல வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. ஸ்னேகா ஹோம் கோயம்புத்தூர்ல பதினஞ்சாயிரம் இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம், சமையல் வேலை தங்குற இடத்தோட. அடுத்து பாருங்க, ஹோட்டல் டிஆர்ஜி ஆபீஸ் மேல் சந்தப்பேட்டை கிட்ட பதினெட்டாயிரம் இருந்து இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். ஹோட்டல் லைன்ல ரிசப்ஷனிஸ்டா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்து பாருங்க, பிரிட்ஜ்வே டெக்ஸ்டைல் சீனியர் மெர்ச்சன்டைசர் முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். Colour mat office assistant female Veeravandi பிரிவு இருபத்தி ரெண்டாயிரம். சுதன் யான்ஸ் டேட்டா என்ட்ரி ஃபீமேல் அறுபது ரோடு பதினெட்டாயிரம் சம்பளம். விஸ்தாரா கார்மெண்ட்ஸ் அஸ்தரி ஸ்டோர் வித்யாலயா இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்து எக்ஸலண்ட் எக்ஸ்போர்ட் ஃப்ரெஷர் மேல் கூலிபாளையம் ரோடு பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினாறாயிரம் சம்பளம். எம்எஸ்பி நிட் கார்மெண்ட்ஸ்ல ஹவுஸ் கீப்பிங் இருக்கு. எஸ் குமார் மில்ஸ்ல ஹெல்ப்பர் இருக்கு, எக்கச்சக்கமான ஹெல்ப்பருக்கு தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு. யுஎஸ்டி கார்மெண்ட்ஸ்ல ஹெச்ஆர் அசிஸ்டன்ட் மேல் இருக்கு, ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு, ஹவுஸ் கீப்பிங் இருக்கு. ஏசியன் நிட் கார்மெண்ட்ஸ்ல ஜூனியர் மெர்ச்சன்டைசர், கட்டிங் இன்சார்ஜ் எல்லாம் இருக்கு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு நம்ம ஜிவிஎஸ் இருக்குது. ஜிவிஎஸ் number nine six two nine double two double two double செவனுக்கு இன்னைக்கு இன்டர்வியூ போறவங்க மட்டும் கூப்பிடுங்க. ஒரு நாளைக்கு ஐநூறுல இருந்து ஏழுநூறு பேர் கால் பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலதான் நம்ம இந்த மூன்று நான்கு நாட்களாக வீடியோவே போடல.
இன்னைக்கு இன்டர்வியூ போகும்னு நினைக்கிறீங்க மட்டும் கால் பண்ணுங்க. ஜிவிஎஸ்ல வாரத்துக்கு ஒரு நம்பர் உங்களுக்கு ஃப்ரீ. பிரீமியம் சர்வீஸ் போயிட்டீங்கன்னா வெறும் ஒன் ஃபிஃப்டி தான். உங்களை ஜிவிஎஸ் இருக்கிற பத்து ஹெச்ஆர் வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ண வரைக்கும் பார்த்துக்குவாங்க. வெறும் ஒன் ஃபிஃப்டி தான். ஃப்ரீயா தேடிக்கோன்னு நினைக்கிறவங்களுக்கு வாரம் ஒரு நம்பர் கொடுப்பாங்க. Nine six two nine double two double two double seven. நம்மளோட மொபைல் ஆப்பு டவுன்லோட் பண்ணி பாருங்க. இதுல இருக்கிற அத்தனை வேலை வாய்ப்பையும் நீங்க பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.